இத்தனை நாட்கள் பிஜேபியின் பி டீமாக இருந்த seeman அவர்கள் ஒரு இரண்டு நாட்களாக வந்து பாத்தீங்கன்னா காங்கிரசினுடைய பி டீமாக மாறிவிட்டார் என்ற செய்தியை இப்போது இருக்கக்கூடிய ஊடகங்கள் தலைப்பு செய்தியாக வைத்து செல்வ பெருந்தகையுடன் பேசுறதால அவர் காங்கிரசினுடைய கைக்கூலியா இல்ல எனக்கு என்னன்னு புரியல. இவங்களுடைய தமிழர் மரபையே மறந்து தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? seeman அவர்களின் நற்பெயரை குலைக்கணும். ஒண்ணு, அதற்கு பகடக்காயாக பயன்படுத்துவது. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் மத்தியில குறைக்கணும் அப்படின்னா முதல்ல பகடக்காயை தேர்வு செய்வது விஜயலட்சுமிய. என்ன இவரு தமிழ் தேசியம் பேசிட்டு இருந்து இப்ப காங்கிரஸ் கிட்ட விலகி போயிட்டாரு அப்படின்ற ஒரு இது வரும் இல்லையா? அப்ப அரசியல்ல எல்லாமே இப்படிதான் நடக்குது போல அப்படின்ற ஒரு மடை மாற்றுவதை தான் வந்து பாத்தீங்கன்னா பிரதான வேலையாக இன்றைக்கு ஊடகம் பாத்தீங்கன்னா ராஜபக்சேவினுடைய மகன் வந்து இன்னைக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஐடி விங்கை வைத்து ஸ்பெஷல் டீம் அமைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது டிவிகே. டிவிகேவின் லட்சணம் இப்போதே இப்படி இருக்கு. இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கும் போது இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும்னு தெரியல. இதற்கு பின்னாடியும் அரசியல் நிறைய இருக்கு. ஏன்னா நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, விஜய் அவர்கள் இதுவரை அரசியலுக்கு வந்து பிஜேபியை எதிர்த்திருப்பாரு, டிஎம்கேவை எதிர்த்திருப்பாரு, அதிமுகவை கூட தொட்டிருப்பாரு. ஆனால் அவர் வந்து காங்கிரஸை வந்து எதிர்த்து ஒரு வார்த்தையும் பதிவிட்டிருக்க மாட்டாங்க. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இத்தனை நாட்கள் பிஜேபியின் பி டீமாக இருந்த seeman அவர்கள் ஒரு இரண்டு நாட்களாக வந்து பாத்தீங்கன்னா காங்கிரசினுடைய பி டீமாக மாறிவிட்டார் என்ற செய்தியை இப்போது இருக்கக்கூடிய ஊடகங்கள் தலைப்பு செய்தியாக வைத்துக்கொண்டு, யூடியூபர்ஸ் உட்பட தலைப்பு செய்தியாக வைத்துக்கொண்டு சில செய்திகளை, உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரவி கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையிலும் இன்னொன்னு என்னன்னா, விஜய் அவர்கள் ஈழத்தமிழர்களின் இன துரோகி அப்படின்றதை நிரூபிக்கக்கூடிய சில ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு. ஆகவே வந்து அதை பற்றிய ஒரு முழு அலசலாகவும் தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம். எதற்காக seeman அவர்களை வந்து பாத்தீங்கன்னா காங்கிரசினுடைய பி டீம் இப்ப சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா, seeman அவர்கள் ராதிகாவினுடைய தாயாரினுடைய மரணத்திற்கு போனாங்க அஞ்சலி செலுத்துவதற்காக. அப்போது அந்த இடத்துல செல்வ பெருந்தகை வந்திருந்தாரு. பார்த்தவுடன் seeman வந்து அவரிடம் புன்னகைத்து பேசினாரு. ஆகவே என்னன்னா, தலைப்பு பார்த்துக்கோங்க ஊடகங்கள்ல என்ன வச்சிருக்காங்கன்னு. அடடே, செல்வ பெருந்தகையை பார்த்தவுடன் ஓடி வந்து கட்டிப்பிடித்து கொண்ட seeman, என்ன அவரோட பொஞ்சாதியா செல்வ பெருந்தகையை பார்த்த உடனே ஓடி வந்து கட்டிப்பிடிக்க, என்னையா பேசுறீங்க? உடனே மீ பாத்தீங்கன்னா காங்கிரசினுடைய கைக்கூலியாக மாறிவிட்டார் seeman. என்ன செல்வ பெருந்தகையுடன் பேசுறதால அவர் காங்கிரசினுடைய கைக்கூலியா? இல்ல எனக்கு என்னன்னு புரியல. இவங்களுடைய தமிழர் மரபையே மறந்து தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? அப்படிப்பட்ட இக்கட்டான சூழலுக்கு நம்மளுடைய தமிழ்நாடு தள்ளப்படுதா அப்படின்ற ஒரு கேள்விதான் மீண்டும் மீண்டும் எழுது. ஏன்னா நல்ல விழாக்களாக இருக்கட்டும், திருமணம் உட்பட பல விழாக்களுக்கு சென்றாலும் நம்மளுடைய எதிரிகளாக இருந்தாலும் நேரில் பார்க்கும்போது புன்னகைப்பது, சென்று அவர்களிடம் வந்து அன்பை பரிமாறிக்கொள்வது என்பது இயல்பான விஷயம். அதே போல ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு போறோம் அப்படின்னா நீண்ட நாள் பார்க்காத ஒருவரை திடீர்னு வந்து ஒரு அருகையில பார்க்கும்போது, இன்னொன்னு அவரும் ஒரு க கட்சியினுடைய தலைவர், அப்படி இருக்கும்போது அவரை பார்த்து கை குலுக்குவதோ அன்புடன் சிரிப்பதோ கட்டி அணைப்பதோ என்பது ஒரு அரசியல் நாகரிகமே தவிர, இந்த அதாவது இப்ப இருக்கக்கூடிய தமிழகத்தை மக்களை எப்படி மாற்றி வராங்கன்றத நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. மக்கள் வந்து இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா பிளேம் பண்ணணும். ஒரு அரசியல் கட்சி தலைவரை இன்னொரு அரசியல் கட்சி தலைவர் பொய்யாக அவதூறுகளை தெளிக்கணும், அப்படி இல்லையா எப்போதுமே எதிரியாகவே பார்க்கணும் அப்படின்ற ஒரு அரசியலை தான் தமிழக மக்களிடம் பரப்புவதற்கு சில ஊடகங்கள் வந்து கைகூலிகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறன. ஆகவே இது எவ்வளவு ஒரு தவறான செயல் அப்படின்றதை மக்களாகிய நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இத்தனை நாட்கள் பிஜேபியின் பி டீம் பி டீம் சொல்லி பரப்பிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு செல்வ பெருந்தகையிடம் பேசினார் என்பதற்காக, அவரை கட்டி அணைத்தார் என்பதற்காக நீங்க வந்து அவர் வந்து காங்கிரசின் பி டீம் அப்படின்னு சொல்றீங்கன்னா உங்களுடைய கோட்பாடு தான் என்ன? உங்களுடைய அந்த ஊடகங்களின் அஜெண்டா தான் என்ன? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் தான் என்ன? seeman அவர்களை எப்படியாவது மக்கள் மத்தியில தவறாக சித்தரிக்கணும், seeman அவர்களின் நற்பெயரை குலைக்கணும். ஒண்ணு அதற்கு பகடக்காயாக பயன்படுத்துவது. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் மத்தியில குறைக்கணும் அப்படின்னா முதல்ல பகடக்காயை தேர்வு செய்வது விஜயலட்சுமியை. அதன் பிறகு அரசியலில் வந்து அவருடைய நற்பெயரை கெடுக்கணும்னா அடுத்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா பகடக்காயாய் பயன்படுத்துவது என்னன்னா பிஜேபியின் பி டீம், டிஎம்கேவின் பி டீம். அதன் பிறகு இப்ப தற்போது வந்து காங்கிரஸ் தான் சொல்லாம இருந்தாங்க, இப்ப காங்கிரசினுடைய பி டீம் அப்படின்னு சொல்லி seeman அவர்களின் மீது அவதூறுகளை அள்ளி தெளித்தால் மக்கள் இப்ப இத தொடர்ச்சியாக அரசியலை கவனித்து கொண்டு வராங்க இல்லையா, அந்த மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்கும். எப்ப அவர் வந்து போய் காங்கிரஸ் கிட்ட இந்த அளவுக்கு நெருக்கமா பழகினாரு. இன்னும் பாத்தீங்கன்னா திமுகவை எந்த அளவுக்கு எதிர்க்கிறாரோ அதே அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் எதிர்ப்பாரு. ஏன்னா ஈழ தமிழர்கள் அன்று கொன்று குவிக்கப்பட்ட போது அதை வேடிக்கை பார்த்து ரசித்தது ஒன்று ஒன்று காங்கிரஸ், இன்னொன்னு டிஎம்கே. ஆகவே பாத்தீங்கன்னா இந்த இருவரையும் பிரதான எதிரிகள் அப்படின்ற ஒரு நோக்கத்தை தான் seeman அவர்கள் அந்த கொள்கையை வைத்துதான் வந்து பாத்தீங்கன்னா பயணித்து கொண்டிருக்கிறார். அந்த எதிரிகள்ல எந்த ஒரு சமரசமும் இதுவரை அவர் செய்து கொண்டதில்லை. ஆகவே இந்த மாதிரி தொடர்ச்சியாக அரசியல் பார்க்கக்கூடியவர்களுக்கு இது புரியும். திடீர்னு ஒரு நியூஸ்ல ஒரு ஹெட்லைன்ஸ் வருதோ இல்ல ஒரு யூடியூப் திறக்கும் போது ஒரு ஹெட்லைன்ஸ் வருதுன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன இவரு தமிழ் தேசியம் பேசிட்டு இருந்து இப்ப காங்கிரஸ் கிட்ட விலகி போயிட்டாரு அப்படின்ற ஒரு இது வரும் இல்லையா? அப்ப அரசியல்ல எல்லாமே இப்படிதான் நடக்குது போல அப்படின்ற ஒரு மடை மாற்றுவதை தான் வந்து பாத்தீங்கன்னா பிரதான வேலையாக இன்றைக்கு ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அப்படின்னும் போது நான் நானும் ஒரு ஊடகவியலாளராக இங்கே உட்கார்ந்து பேசும்போது நிச்சயமாகவே மனம் வருந்துகிறது அப்படின்னே சொல்லலாம். சரி, ஆனா உண்மைக்கு புறம்பான செய்தி அப்படின்றதுதான் இதுல நிதர்சனமான உண்மை. அங்கு இறப்புக்கு துக்கம் அனுசரிக்க வந்தவர் seeman அவர்கள். அதனோடு அவரும் வந்து பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகையும் வந்திருக்காரு அந்த கட்சியின் சார்பாக. ஆகவே இருவரும் ஒன்றே மீட் பண்ணும்போது அந்த கை குலுக்கி அன்பை பரிமாறிக்கொண்ட தருணம் அவ்வளவுதானே தவிர இதுல அரசியல் அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வகையில ஒன்றுமே இல்லை அப்படின்றதுதான் உறுதியான விஷயம். அதன் பிறகு நம்ம ஏற்கனவே சொன்னோம், விஜய் அவர்கள் ஈழத்தமிழர்களின் இனத்துரோகி அப்படின்றதுக்கு பல சான்றுகள் கிடைத்திருக்கு அப்படின்னு. நான் ஒண்ணு ஒன்னா சொல்றேன், ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் தொடங்கிய நடிகர் விஜய்க்கு ராஜபக்சேவின் மகன் வந்து பாத்தீங்கன்னா நமல் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ராஜபக்சேவினுடைய மகனுக்கும் விஜய் அவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? ராஜபக்சே அன்னைக்கு ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த போது வேடிக்கை பார்த்த ஒரு ஈழத்தமிழர்களின் இன துரோகி. அந்த துரோகியோடு இந்த துரோகிக்கு என்ன வேலை இருக்கு? இத்தனை தலைவர்கள் அரசியல் ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிப்பதற்கு ராஜபக்சேவோ ராஜபக்சேவினுடைய மகன் நமலோ வரல. ஆனா இன்னைக்கு விஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க நாகையில பேசிட்டாரு இல்லையா ஈழத்தமிழர்களை பத்தி, ஆஹ் இலங்கையில வந்து மீனவர்கள் கொன்று குவிக்கிறாங்க, ஈழத்தமிழர்கள் அங்க வந்து கொன்று குவிக்கப்பட்டாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் பேசிட்டாரு இல்லையா? ஆகவே வந்து இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ராஜபக்சேவினுடைய மகன் வந்து இன்னைக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு அடுத்து இன்னும் சில விஷயங்களும் இருக்கு. ஆஹ் நான் ஏற்கனவே உங்களிடம் சொன்னேன் இல்லையா, காங்கிரசினுடைய கைகூலின்னு seeman அவர்கள் சொல்லப்பட்ட போது ஒரு பரவப்பட்ட ஒரு ட்விட்டு, அதை பரப்பியது யாரு அப்படின்ற விஷயமும் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை பரப்பியவர்கள் டிவிகேவின் IT wing. நீங்க வேணா போய் செக் பண்ணி பாருங்க என்னன்னு பரப்புறாங்கன்னு பாருங்க. எல்லாமே லேடிஸ் ஐடி, எதுவுமே ஜென்ஸ் ஐடியில இருந்து பரவாது, எல்லாமே லேடிஸ் ஐடி. என்ன பரப்பிருக்காங்கன்னா, காங்கிரஸ் இன துரோகின்னு சொல்லிட்டு கடைசியா காங்கிரஸ் கூட இழிச்சு பேசிட்டு இருக்கான், அரசியலில் அகற்றப்பட வேண்டிய அசிங்கம் seeman அப்படின்னு சொல்லி எந்த பெயர்ல வந்திருக்கு அப்படின்னா என்யூ ரிஸ்லினா அப்படின்ற ஒரு பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்விட்டை பரப்பிட்டு இருக்காங்க டிவிகேவினுடைய IT wing. அப்போ இப்படி பாருங்க, டிவிகேவினுடைய IT wing எதற்காக செயல்படுது? அவங்களுடைய அரசியல் எதிரி யாரா? திமுகவா. கொள்கை எதிரி பாஜகவா. இவங்களெல்லாம் எதிர்ப்பதை விட்டுவிட்டு seeman அண்ணனை வந்து எப்படியாவது அசிங்கப்படுத்தணும், அவருடைய ஓட்டுக்களை பறிக்கணும். ஏன்னா தமிழ் தேசியம் வேற நம்ம ஒரு கண்ணுன்னு சொல்லிட்டோம். ஆகவே இந்த மாதிரி சீமானை எதிர்த்து பல அவதூறுகளை அள்ளி தெளித்தால் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசிய ஓட்டுக்களை பெற முடியும் அப்படின்றதுக்காக ஐடி விங்கை வைத்து ஸ்பெஷல் டீம் அமைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது டிவிகே. டிவிகேவின் லட்சணம் இப்போதே இப்படி இருக்கு. இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கும் போது இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும்னு தெரியல. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா காங்கிரசினுடைய ஒரு எம்பி என்ன சொல்லியிருக்காரு பாருங்க விஜய்க்கு, எடப்பாடி பழனிசாமியின் கீழ் இயங்கும் அதிமுக தமிழகத்தின் எதிர்கட்சியாக இருக்கக்கூட தகுதி இல்லாத கட்சியாக மாறிவிட்டது. ஆனால் அந்த இடத்தை தற்போது தவெக தலைவர் விஜய் பிடிப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றது அப்படின்னா காங்கிரசினுடைய ஒரு எம்பி மாணிக்கம் தாசன் அவர் வந்து பதிவு வெளியிடுறாரு இந்த மாதிரி. அதாவது அதிமுக கூட எதிர்கட்சி கிடையாதான், தவெக தான் இப்போ வந்து ஒரு பிரதான எதிர்கட்சியாக மாறி வருது. அப்ப நீ என்ன புடுங்கிறதுக்கு அரசியலுக்கு வந்த? நீங்க என்ன அரசியலை செஞ்சுட்டு இருக்கீங்க? சரி, அதிமுக வந்து பிரதான எதிர்கட்சி இல்ல, சரி நீ எதற்கு வந்த? அரசியல் பண்றதுக்கு தமிழகத்துல உங்களுக்கு துப்பு இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. காங்கிரஸ்காரன் ஏன் டிவிகேவை போய் புகழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இதற்கு பின்னாடியும் அரசியல் நிறைய இருக்கு. ஏன்னா நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, விஜய் அவர்கள் இதுவரை அரசியலுக்கு வந்து பிஜேபியை எதிர்த்திருப்பாரு, டிஎம்கேவை எதிர்த்திருப்பாரு, அதிமுகவை கூட தொட்டிருப்பாரு. ஆனால் அவர் வந்து காங்கிரஸை வந்து எதிர்த்து ஒரு வார்த்தையும் பதிவிட்டிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இரண்டாயிரத்து ஒன்பதுல ஈழத்தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட அந்த தருணத்துல ராகுல் காந்தியை வந்து விஜய் அவர்கள் போய் சந்திச்சாரு. அப்போது சந்திக்கும் போது அவர் ஒரு உயரிய தலைவர் அப்படின்ற அளவுக்கு வந்து விஜய்க்கு மேல் அவர் மீது ஆசை, அதாவது அந்த கட்சியின் மீது ஆசை. அப்போ என்ன பதிவிடுறாருன்னா, எனக்கு அரசியலுக்கு வருவதற்கு எந்த ஒரு பிளானும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தியிடம் பதிவிட்டாரு. அப்படியாப்பட்ட விஜய் தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்கு வந்திருக்காரு. அதுவும் என்னன்னா காங்கிரசினுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு அரசியல் செய்யணும் அப்படின்றது அவருடைய பிரதான ஆசையாக இருக்கு. ஆகவே இதை மனதில் வைத்துக் கொண்டுதான் அன்றிலிருந்து இன்று வரை காங்கிரஸை வந்து ஒரு துளி கூட விமர்சனம் செய்யாமலே இருக்காங்க. அதற்காக தான் காங்கிரஸ் எம்பிக்களும் அவங்களுடைய கட்சியை விட்டுவிட்டு விஜய் கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா சொம்பு அடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அதுவும் எம்பி உட்பட. இதெல்லாம் கேட்கறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு மோசமா இருக்கு பாருங்க. அப்ப நாளை நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து வெளிப்படையாக சொல்ல வேண்டியதானே, இதே காங்கிரஸாக இருக்கட்டும் டிவிகேவாக இருக்கட்டும், எங்களுக்கு கூட்டணி வைத்துக் கொள்ள விருப்பம், நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி வைத்துக் கொண்டால் யாருமே உங்களை அவதூறாக பேச போவதில்லை. ஆனால் நீங்க ஒரு கட்சியின் கீழே இயங்குறீங்க, விஜய் அவர்கள் வேறொரு கட்சியின் கீழே இயங்குறாரு. அப்போ வந்து இருவருமே வந்து ஒருவரை ஒருவர் விமர்சனம் செய்து கொள்ளாமல் நீங்கள் அவரை பாராட்டுவது, இவர் இவரை பாராட்டுவது அப்படின்னு செய்வது எந்த அளவுக்கு மக்கள் முட்டாளுன்னு நம்பிக்கிட்டு நீங்க இந்த வேலைகள் எல்லாம் செய்றீங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விதான் எழுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இலங்கையில இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் விஜய் அவர்களுக்கு ஒரு பாராட்டு வந்து பொழிஞ்சிருக்காரு. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா seeman அவர்களை மனம் வருந்தக்கூடிய வார்த்தைகளை பதிவிட்டிருக்காரு. அது என்ன ட்விட் அப்படின்றத நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். ராமநாதன் அர்ச்சுனா என்ற எம்பி அவர் பதிவிட்டுள்ள பதிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு என் மனமார்ந்த ஆதரவுகளும் வாழ்த்துக்களும். எலிகள் எல்லாம் சிரட்டைகளில் ஏறி கச்சத்தீவில் இறங்குவது புலிக்கு பூச்சாண்டி காட்டுவதற்கு மட்டுமே. எலிகள் என்று யாரை குறிப்பிடுகிறார் இந்த ராமநாதன் அர்ச்சுனா அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் seeman அவர்களை தான் குறிப்பிடுகிறார். எலிகள்லாம் வந்து இன்னைக்கு புலின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கட்சியை ஆரம்பித்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் எலிகள் எல்லாம் சிரட்டைகளில் ஏறி கச்சத்தீவில் இறங்குவது புலிக்கு பூச்சாண்டி காட்டுவதற்கு மட்டுமே அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவிட்டிருக்காரு. அதன் பிறகு என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் கொடியை வைத்து எச்சை பிழைப்பு பிழைக்கும் சீமானுக்கு ஒருபோதும் சிஎம் ஆவதற்கு கனவுகள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் கொன்று குவித்த போது ராஜபக்சேவினுடைய போர்வையில குளிர் காய்ஞ்சாங்க பாருங்க, அந்த எம்பில ஒருவர் தான் இவர் ராமநாதன் அர்ச்சுனான்றவர். இவர் வந்து சீமானுக்கு எதிராக ஒரு பதிவை பதிவிட்டு விஜயை வந்து வாழ்த்து பேசியிருக்கிறார். இப்ப நீங்க நல்லா நோட் பண்ணி பார்க்கணும், எதற்காக இப்போது இதெல்லாம் புகைகிறது அப்படின்னா, இவர் வந்து விஜய் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய சிங்களரின் கைகூலி அப்படின்றது தான் இது மூலியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. ராஜபக்சேவின் போர்வைக்குள்ள விஜய் அவர்கள் வருவதற்கான காரணம் என்ன? அப்போ ஈழத்தமிழர்களின் படுகொலையை பத்தி நீங்க பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? இல்ல மீனவர்கள் கொன்று குவிக்கப்படுறாங்க, மீனவர்களுக்கு மொட்டை அடிக்கப்படுது, மீனவர்கள் படகுகள் வலைகள் எல்லாம் சேதப்படுது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் குமுறும் போது நாங்க தமிழக மீனவர்களா இல்ல இந்திய மீனவர்களா நீங்க போய் நாகப்பட்டினத்துல பேசுனீங்கல்ல, அதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? ஏன்னா நீங்க ராஜபக்சேவினுடைய கைகூலி ஆட்களால் புகழப்படுகிறீர்கள். ராஜபக்சேவின் மகன் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து அவர்களுடன் நெருங்கிய நட்பு வட்டாரம் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில நான் தமிழ் தேசிய வாக்குகளை பெற வேண்டும், தமிழ் தேசிய மக்களின் ஓட்டுகளை பெற வேண்டும், தமிழக மக்களிடம் நீங்கள் ஏமாற்றி தமிழ் தேசியம் என்ற போலி தமிழ் தேசியத்தை கையில் எடுப்பது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்திருக்கிறது அப்படின்றதுதான் உண்மை. இப்ப பாருங்க, தமிழ் தேசிய ஓட்டுக்கள். அப்ப விஜயும் செய்யக்கூடிய வேலை என்னன்னா, தமிழ் தேசிய மக்களினுடைய அந்த சித்தாந்தத்தை விரும்புகிறவர்களினுடைய ஓட்டுக்கள் தான் வேணும் அப்படின்றது மட்டும்தான் அவருடைய குறிக்கோள். ஆகவே நாங்க திரும்ப திரும்ப சொல்றது, நான் தமிழ் தேசிய ஓட்டுக்கள் அப்படின்றது சும்மா பாக்குறவனெல்லாம் பார்த்துட்டு ஓட்டு போடுறது தமிழ் தேசிய ஓட்டுக்கள் கிடையாது. கொள்கை ரீதியாக, கோட்பாடு ரீதியாக இதற்காக இந்த தலைவனை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்ற ஒரு கொள்கை பிடிப்பு உடையவர்கள், அவ்வ அவ்வளவு உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த முப்பத்தி ஆறு லட்சம் பேரும். அவர்களிடம் இருந்து உங்களால் ஒரு ஓட்டுக்களை கூட நிச்சயம் பெற முடியாது. இன்னும் தேர்தல் நெருங்குவதற்கு ஆறு ஐந்து மாதங்கள் இருக்கு. அதற்குள் வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக தமிழ் தேசியத்தின் ஒரு எதிரி, அது மட்டும் இல்லாமல் ஈழத்தமிழர்களின் கொன்று குவிக்கப்பட்ட ராஜபக்சேவுடன் நீங்கள் கூட்டாளியாக இருக்கக்கூடிய இன துரோகி அப்படின்ற விஷயம் இப்போது முதல் முகத்திரை கிழிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே நீங்கள் தேர்தலுக்கு முன் வந்து மக்களுக்கு நீங்கள் நீங்கள் தமிழின துரோகி என்று அடையாளம் காட்டப்படுவீர்கள் என்பதுதான் உண்மையான விஷயம். நன்றி, வணக்கம். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.